வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம தென்னிந்தியாவுக்கே உரித்தான ரொம்பவே தனித்துவமான ஒரு கலை வடிவத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்க போறோம். வில்லுப்பாட்டுங்கிற அந்த உலகத்துக்குள்ள நாம இப்ப போகலாம்.
முதல்ல வாங்க, நாம எல்லாரும் ஒரு இடத்துக்கு போறதா கற்பனை பண்ணி பார்க்கலாம். ஒரு கோயில் முற்றம், சுத்தி அமைதியா ஒரு கூட்டம் உட்கார்ந்திருக்கு. அப்போ திடீர்னு ஒரு வில்லோட டங்குங்கிற அந்த அதிர்வு, கூடவே ஒரு பானையோட தாளம். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு கம்பீரமான குரல் அந்த கூட்டத்தை ஈர்க்குது. இந்த அனுபவத்துல இருந்து தான் நம்மளோட இந்த விளக்கம் தொடங்குது.
இதுக்கு பேரு தான் வில்லு பாட்டு, அதாவது வில்லின் பாட்டு. ஆனா பேர்ல இருக்கிற மாதிரி இது வெறும் பாட்டு மட்டும்தானா? கண்டிப்பா இல்ல. இது ஒரு கலை நிகழ்ச்சியை தாண்டி பல மடங்கு ஆழமானது.
சரி, அப்போ இந்த கலை எப்படிதான் உருவாகுது? இத நாம சரியா புரிஞ்சுக்க வாங்க, இதோட ஒவ்வொரு அங்கத்தையும் தனித்தனியா பிரிச்சு பார்க்கலாம். இந்த கலைக்குன்னு ஒரு தனித்துவமான சத்தம் இருக்கு இல்லையா? அதுக்கு காரணம் இந்த நாட்டுப்புற இசைக்கருவிகள் தான். இதுல முக்கியமான கதாநாயகனே யாருன்னா அந்த பெரிய வில்லு தான்.
இப்ப பாருங்க, இது ஒருத்தர் செய்யற விஷயம் கிடையாது. இது ஒரு கூட்டம், அதாவது ஒரு முழு டீம் ஒர்க். இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான தனித்துவமான பங்கு இருக்கு.
இந்த நிகழ்ச்சியோட சுவாரஸ்யமே இந்த ரெண்டு முக்கியமான கதாபாத்திரங்களுக்குள்ள நடக்கிற உரையாடல் தான். ஒரு பக்கம் புலவர் சாமி கதைகளை சொல்லுவார். ஆனா இன்னொரு பக்கம் கோமாளி குறுக்க வந்து நக்கலும் நையாண்டியுமா சமூகத்தை பத்தி கேள்விகள் கேப்பார். ஒருத்தர் பாரம்பரியத்தின் குரலா இருந்தா இன்னொருத்தர் மக்களோட நேரடி குரலா இருப்பாரு.
சரி, இது வெறும் பொழுதுபோக்குதானா? இல்லவே இல்ல. அதுக்கும் மேல சமூகத்துக்கு ஒரு ஆழமான நோக்கத்தை நிறைவேற்றுது. அது என்னன்னு அடுத்ததா பார்க்கலாம்.
நம்ம ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த வில்லுப்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப அடிப்படையான மூணு வேலைகள் இருக்கு. சடங்கு, வரலாறு, சமூக பிணைப்பு. இந்த மூணு தூண்கள் தான் வில்லுப்பாட்டை ஒரு சாதாரண கலை நிகழ்ச்சியிலிருந்து ஒரு முக்கியமான கலாச்சார நிறுவனமா உயர்த்துது.
முதல்ல இது திருவிழால நடக்கிற ஒரு நிகழ்ச்சி மட்டும் கிடையாது. அதுவே அந்த மதச் சடங்கோட ஒரு மையப் பகுதி. தெய்வங்களையும் மனுஷங்களையும் இணைக்கிற ஒரு பாலமா இது செயல்படுது. ரெண்டாவதா, இத ஒரு நடமாடும் லைப்ரரின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சுடலமாடன், இசக்கி அம்மன் மாதிரியான கிராமத்து சாமிகளோட கதைகளை இதுதான் இன்னைக்கும் உயிர் போட வச்சிருக்கு. இந்த கதைகளை நீங்க பெரிய புராண புத்தகங்கள் எல்லாம் தேட முடியாது. இது முழுக்க முழுக்க அந்த மண்ணோட, அந்த மக்களோட வரலாறு.
கடைசியா ஒரு ஊரே ஒன்னா கூடி தங்களோட பூர்வீக கதைகளை திரும்ப திரும்ப கேக்கும்போது என்ன ஆகும்? அவங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமையும் அந்த பிணைப்பும் இன்னும் அதிகமாகுது. சொல்லப்போனா இதுதான் ஒரு சமூகத்தை ஒன்னா கட்டி போடுற ஒரு பசை மாதிரி.
ஆனா இது வெறும் பழங்கதை மட்டும் கிடையாது. வில்லுப்பாட்டு இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கு. காலத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டே இருக்கு.
யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல கோயில் முற்றத்துல ஓலைச்சுவடிய வச்சு நடந்த ஒரு கலை இன்னைக்கு ஹார்மோனியம், தபேலா எல்லாம் சேர்த்து பெரிய ஸ்டேஜ்ல நடக்குது. இதுதான் காலத்துக்கேட்ட மாற்றம்.
அதனால தான் இன்னைக்கு கலைஞர்கள் இந்த பாரம்பரிய வடிவத்தை பயன்படுத்தி சமூக நலன் பத்தி பேசுறாங்க, அரசியல், சினிமா பத்தி கூட பேசுறாங்க. இப்படி பேசி இத இன்றைய உலகத்துக்கும் ரொம்பவே பொருத்தமானதா மாத்திட்டு இருக்காங்க.
இவ்ளோ தூரம் பார்த்ததுக்கு அப்புறம் வில்லுப்பாட்டை பத்தி நாம கண்டிப்பா புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன?
இத சுருக்கமா சொல்லணும்னா, அந்த வில் அது வெறும் இசைக்கருவி கிடையாது, அது ஒரு ஆவண காப்பகம். அந்த பாட்டு அது வெறும் கதை இல்ல, அது ஒரு சமூகத்தோட ஒட்டுமொத்த குரல். ஒரு சமூகத்தோட நினைவு, அறம், அடையாளம், இது எல்லாமே அந்த வில்லோட நாதத்துல தான் ஒலிக்குது.
கடைசியா இது நம்ம கிட்ட ஒரு சக்தி வாய்ந்த கேள்வியை விட்டுட்டு போகுது. ஒரு கலாச்சாரத்தோட கதைகளை நாம சொல்லாம விட்டுட்டா அந்த கலாச்சாரமே மொத்தமா காணாம போயிடுமா? இது தமிழ்நாட்டு கோயில்களை தாண்டி நம்ம எல்லோருமே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.